அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி கடாயில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி துருவலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பீன்ஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கையும் பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கோட தோல் எல்லாத்தையும் நல்லா எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தனியா பொடியும் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இந்த பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வரணும். அதனால் அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ இது வேகிறதுக்காக இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்ந்து நல்லா வேகட்டும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 to 10 minutes ஆகும். நல்லா ரெடி ஆகட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், எல்லாமே பார்த்தாலே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டுறேன். இந்த பீன்ஸ் உருளைக்கிழங்கு எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கசூரி மேத்தியை வந்து நான் அப்படியே மேலே ஆட் பண்ணிக்கிறேன். கசூரி மேத்தி வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். இது இல்லைனா கூட நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஆலு பீன்ஸ் ஃப்ரை வந்து அருமையாக ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.